எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில்ஞான பூஜையை தொடங்குகிறேன். நாம் இப்பொழுது தில்லையிலே அங்கே நட்டமாடிய அந்த ஆனந்த தனிப்பெருங்கூத்தை நேரிலே முதன் முதலாக கண்ட நம்முடைய நாயன்மார் பெருமக்களுக்கு, அடியவர் பெருமக்களுக்கு, சாத்திர அறிஞர்களின் பெருமக்களுக்கெல்லாம் என்ன உள்ளத்திலே என்ன நிகழ்வு, மெய்ப்பாடு என்ன நிகழ்ந்தது, அகத்தில் என்ன உணர்வு மிகுந்தது என்பதையெல்லாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே ஞானசம்பந்த பெருமான் தில்லையிலே பெருமானை அங்கே உணர்வில் உணர்வில் நேரு வரும் அந்த சிவபோகத்தை ஐம்பொறி அளவினும் எளிவர அருளினை என்று போற்றி பாடினாரே, அதை போன பகுதியிலே பார்த்தோம். இப்பொழுது திருநாவுக்கரசு பெருமான் அங்கே தில்லையிலே அம்பலக்கூத்தனை சென்று வணங்கும் பொழுது அவருக்கு ஏற்பட்ட அகப்புற மாறுபாடுகள், மெய்ப்பாடுகள், உணர்வுகள் அவற்றை நாம் இப்பொழுது பார்ப்போம். சேக்கிழார் பெருமான் விரித்தபடியும் அகச்சான்றாக நாவரசர் பெருமானே அங்கே பாடிய குறிப்பினையும் நாம் வந்து இப்பொழுது பார்த்து மகிழும். இதெல்லாம் எதற்கு பார்க்கிறோம் என்றால், நாம் அங்கு போய் இறைவனை அங்கே வணங்கும் போது, தில்லையம்பல கூத்தனை வணங்கும் போது, ஏனென்றால் எல்லை அதுதான், அங்கே ஆடக்கூடிய எடுத்த திருவடி தானே, நான்ற திருப்பதத்தை நாடு என்று உண்மை விளக்கத்திலே அந்த ஞானாசிரியர் சொல்வது போல அங்கே திருப்பாதத்தை அடைவதுதான் இந்த எல்லை எல்லை உயிரோட எல்லை. ஊனடைந்த உடம்பின் பெரிய பிறவிய தானடைந்த உறுதியை சாருவதற்கு இங்கே தேனடைந்த மலர்பொழில் தில்லையில் மானடம் செய் வரதர் பொற்தாள தாளை வந்து நாம் தொழ வேண்டும் என்பதுதான் நமது சேக்கிழார் பெருமானுடைய அந்த வழிகாட்டுதலும் அந்த நெறிமுறையும். அது வந்து வேதத்தில் சொல்லப்பட்ட நெறிமுறை. சாத்திராசிரியர்கள் வேறு முறையிலே சொல்வார்கள், இவர்கள் திருமுறை ஆசிரியர்கள் மிகவும் எளிமையாக நாம் புரிந்து கொள்ளும்படி அப்படியெல்லாம் சொல்வார்கள். மேம்போக்காக வந்து தோன்றுமே ஒழிந்த ஆய்ந்து ஆழ்ந்த மெய்ப்பொருளை உடைய வாக்குகள் தான் நமது திருமுறை ஆசிரியர்களுடைய வாக்குகள். அது நம்முடைய பக்குவத்துக்கு ஏற் ஏற்ப அவ்வப்போது அந்த தொடர்களே மாறுபட்டு நமக்கு பொருள் தோன்றும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து இங்கே தில்லையிலே திருவதிகை வீரட்டானத்திலே இருந்து புறப்பட்டு பல பகுதிகளுக்கெல்லாம் பல ஆலயங்களுக்கெல்லாம் வந்து அங்கே திரு தூங்கானை மாடத்திலே அங்கே இலச்சினை பொறிப்பி பொறிக்கப்பட்டு இப்படியாக பல தலங்களை வணங்கி இங்கே தில்லையை வந்து அடைந்து அந்த திரு ஏழு கோபுரத்தை அந்த அடியார்களாலெல்லாம் வரவேற்கப்பட்டு அந்த அந்தணர்கள், மறையவர்கள், அடியவர்கள்லாம் பணி செய்யக்கூடிய திரு வீதிகளை எல்லாம் வணங்கி வ வந்து அங்கே ராஜகோபுரத்தை, ஏழுநிலை கோபுரத்தை தொழுது உள்ளே திரு அம்பலத்திலே திரு அணுக்கன் திரு ஆயலை கடந்து அங்கே இறைவன் திருமுன்பு அங்கே நட்டமாடக்கூடிய பெருமானுடைய திருமுன்பு நின்று அவரை காணும் பொழுது இந்த கண்களால் கண்டு ஆர்வமுற கழிக்கும் பொழுது எழுந்த அகப்புற மெய்ப்பாடுகளைத்தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். நூற்று அறுபத்தி ஆறாவது பாடல் திரு நாவுக்கரசு நாயனார் புராணத்திலே, பெரிய புராணத்திலே. நீடும் திருவுடன் திகழும் பெருகொழி பெருகொழி நிறை அம்பலத்தினை நினைவுற நேரே கூடும்படி வரும் அன்பால் இன்புறு குணமும் பெற வரு நிலை கூட. அவருக்கு என்ன நிலை கூடியதுன்னா, நீடும் திருவுடன் திகழும்னா நீடி என்ன எப்பொழுது உலகம் தோன்றியதோ இந்த யுகத்திலே எது எதுவரை இந்த உல உலகத்தை இறைவன் இங்கே நிகழ்த்தி நீடிக்க செய்கிறாரோ அதுவரை வெளிப்பட ஆடக்கூடிய ஞானக்கூத்து, அதே சூக்ஷ்மமாக ஆடக்கூடிய ஞானக்கூத்து அது எப்பொழுதும் ஒரு ஒரு தூளமாக எல்லோரும் பார்க்கும்படி காணும்படியாக அருளக்கூடிய ஆடக்கூடிய அந்த ஞானக்கூத்து நீடும் திருவுடன், அது எப்பொழுதுமே நீடி நிற்கக்கூடிய திருவுடன் திகழக்கூடிய பெருகொலி நிறை அம்பலம். பெருகொலின்னா ஒரு ஜோதிமயமாக வந்து நிறைந்திருக்கக்கூடிய அந்த அம்பலம், அது நினைவுற நீரே. அங்கே இருக்கக்கூடிய அம்பலம் அப்படி இருக்கு. நீடும் திருக்கூத்து பெருகொலியோடு இருக்கிறது. இந்த நீடும் திருக்கூத்து பெருகொலியோடையே தன்னுடைய உயிரறிவிலேயே நிறைந்து இருக்கிறது. இதுதான் வந்து எப்படி ஞானசம்பந்தருக்கு எப்பொழுதுமே அந்த நட்டமாடக்கூடிய அந்த இயல்பு அங்கே ஒளியோடு இருக்கக்கூடிய அந்த அம்பலம் அங்கே உள்ளே இருந்ததோ, அது நேரிலே வந்து தன் உள்ளத்திலே நிறைந்திருக்கக்கூடிய நீடும் அந்த திரு சிற்றம்பலத்தில் அங்கே அவர் ஆடக்கூடிய கூத்து எப்படி அந்த உணர்வில வந்து புறக்கரணங்களுக்கெல்லாம் எளிவர வந்து அருளினாரோ அப்படித்தான் நாவுக்கரசர் பெருமானுக்கும் அங்கே உள்ளத்திலே நிறைந்திருக்கிறது என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி வந்து இருக்கக்கூடிய அந்த திருக்கூத்தினை நீடும் திருவுடன் திகழும் பெருகொலி நிறை அம்பலம்னா அங்கே எப்படி வெளிப்பட திரு அம்பலத்திலே சிற்றம்பலத்திலே அம்பலத்திலே நிறைந்திருக்கிறதோ அப்படியே அவருடைய உயிரறிவிலே அந்த மனம் சித்தம் புத்தி அகங்காரத்தை எல்லாம் கடந்த இவையெல்லாம் தூள கருவிகள், உயிரறிவுக்கு கருவிகள், உயிருக்கு கருவிகள். அந்த உயிர் அறிவிலே நிறைந்திருக்கக்கூடிய இந்த அம்பலம் இருக்கிற இருக்கிறது இல்லையா, அம்பலக்கூத்து பெருகொலியுடன் இருக்கிறது இல்லையா, அது வந்து நேர்வர இங்கே அமைகிறது. நீடும் திருவுடன் திகழும் பெருகுலை நிறை அம்பலம் நினைவுற நேரே, அதை நினைவுபடுத்தும்படியாக அதை வந்து சூக்ஷ்மமாக அதாவது பாவத்தால் வந்து அதை வந்து சிந்தித்து கொண்டிருக்கிறார் இல்லையா, அந்த பா பாவத்தால் சிந்தித்து இருக்க சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த திருநடனம் நினைவுற நேரே கூடும்படி, அது நேரே வந்து ஐம்பொறிகள் வகைகளாக வழிகளாகவும் மனம் சித்தம் புத்தி அகங்காரம் என்ற அந்த அகக்கரணம் நுண்கரணங்கள் இருக்கின்றனவே அவைகள் வழியாகவும் உயிரை வர உயிரறிவை சென்று சேரும்படியாக நிறையம்பலம் நினைவுற அங்கே உள்ளத்திலே சூக்ஷ்மமாக ஒரு பாவகமாக வந்து பார்த்து கொண்டிருந்த அந்த நிறை அந்த பேரொளியோடு திகழக்கூடிய அம்பலக்கூத்து இப்பொழுது என்னன்னா கண் முன்பாக நேரடியாக இவருக்கு ஐம்பொறி அளவு வழியாக இவருக்கும் உள்ளே போய் புகும்படியாக நேரே கூடும்படி வரும் கூடும்படி வரும் அன்பால். அப்படிப்பட்ட அன்பால் இன்புறு குணமும்னா இன்புறு குணம்னா இங்கே சத்துவ குணம் மேலிடுகிறது. அந்த இன்புறு குணம்னா இங்கே ரஜச குணம் இந்த தாமச குணம்லாம் ம மறைந்து இந்த சத்துவ குணத்தால் அதை வந்து வேற எல்லாமே போயிடுது இல்லையா. அவருக்கு வந்து ஞான இவருக்கு சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு ஐந்து பேரறிவும் கண்களை கொள்ள அளப்பெரும் கரணங்கள் நான்கும் மூன்றும் சிந்தையே நான்கு சிந்தையே ஆகன்னு சொன்னார் இல்லையா. அதை போல குணம் ஒரு மூன்றும் திருந்த சாத்விதமாகனா இங்கே சாத்விதமாக கூடும்படி வரும் அன்பால் இன்புறு குணமும் அந்த குணத்தை சொல்றாருங்கும் போது இங்கே சத்துவ குணம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பெற வரும் நிலை கூட அப்படிப்பட்ட வந்து நிலை இங்கே வந்து அவருக்கு கூடுது. தேடும் பிரமனும் மாலும் தேவரும் முதலா, பிரமனும் திருமாலு தே தேவர்கள் இந்திராதி தேவர்கள் முதலா யோனிகள் எல்லோரும் இந்த உலகத்தில் பிறந்த உயிரினங்கள் எல்லோருக்கும் வந்து அவர்களுக்கு தெளிவுறாது, அவர்களால் தெளியப்படாத தான் என்ற அகந்தையோடு தன்முனைப்போடு அந்த பா அந்த பசுஞானத்தோடும் பாசஞானத்தோடும் கலந்து அவர்கள் தேடும் பொழுது அந்த பசுஞானத்தில் அந்த பாச ஞானத்தில் வந்து பற்று வைத்து இறைவனையும் வந்து தேடும் பொழுது அவர்களுக்கு தெளிவுறாத அந்த ஆடும் கழல் அங்கே எப்பொழுதுமே வந்து இந்த உயிர்களை வந்து தெளிவித்து தன் கழல் கூடும்படி செய்வதற்காக எப்பொழுதும் பெருங்கருணையோடு ஆடிக்கொண்டிருக்கிறாரே, அது எப்பொழுதுமே ஆடுங்கழல். அதனாலதான் ஆடுங்கழல் அந்த புரிய அமுத திருநடம் ஆறா வகை தொழுதார். அந்த ஆறு ஆடும் க கழல் இருக்கிறதே அது வந்து வெளிப்படுத்தக்கூடிய அந்த அமுதம் இருக்கிறதே, அந்த அமுத அமுதத்தை வந்து சுவைத்து ஆறா வகை திகட்டுது. அதாவது உண்ண உண்ண திகட்டாது. அப்படி வந்து ஆறா அமுது இல்லையா, திருநடனம் ஆறா வகை தொழுது ஆர்கின்றார். தொழுது வந்து அது அப்படியே அதிலிருந்து திளைக்கிறார். அது வந்து மேலும் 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 அதை கண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விருப்பு, அதிலிருந்து அகலவே மனம் அந்த உடலை வந்து அகற்றுவதற்கோ தன் தான் அங்கே வந்து பதித்த தன்னுடைய சிந்தையை இந்த உயிரறிவை அதிலிருந்து அகற்ற முடியாமல் அதிலேயே திளைத்து அந்த அமுதத்தை பருகி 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 நிற்கின்றார் என்று நாம் வந்து பொருள் கொள்ள வேண்டும். இந்த இடத்திலே நீடும் திருவுடன் திகழும் பெருகொலி நிறை அம்பலம். அங்கே எப்பொழுதுமே நீடியே அங்கே திருவுடனே பெருகொலியோடே ஆடிக்கொண்டிருக்கிறார். அதே அம்பலம் இவருக்கு மனோபாவத்தில் இவர் எப்பொழுதுமே உள்ளே கண்டு கொண்டிருக்கிறார். அந்த கண்டு கொண்டிருக்கக்கூடிய மனோபாவத்தில் வந்து பார்க்கக்கூடிய அந்த திருக்கூத்து, அந்த எடுத்த திருவடி அங்கே நேர்பெற அவருக்கு வந்து அதை கண்டு அது வந்து அதனால் வந்து அந்த சத்துவகுணம் வந்து மிகுந்து அதிலேயே அந்த சிந்தை உயிரறிவு முற்றிலுமாக பதிந்து அந்த இன்பத்தை அவர் வந்து அதில் திளைக்கின்றார். இதை நாம் வந்து சிந்தித்து உள்ளத்திலே கொண்டு வந்து பாக பாவகத்தால் அந்த இறைவனோட திருக்கூத்தை எப்பொழுதும் அந்த ஐந்தெழுத்தை ஓதும் பொழுதே அந்த திருவடியிலே மலர் போடும் பொழுது சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று அப்படியே பாவத்தால் வந்து மலரை வந்து அதன் மீது இடக்கூடிய அந்த மலரை அப்படி இடக்கூடிய அந்த உணர்வோை நாம் வந்து பெருக்கி வந்தால் நமக்கும் இந்த நிலை கைகூடும் என்று இதெல்லாம் வழிகாட்டுதல் அந்த ஞானாசிரியர்களால் வந்து வழிகாட்டப்படுகிறது. இது வந்து நூற்று அறுபத்தாறாவது பாட்டு பாடல். இதில் திருநாவுக்கரசு புராணத்தில் சேக்கிழார் பெருமான் அப்படியே சிந்தித்து சித்திரப்படுத்தி நாம் தொலைக்காட்சியில் பார்க்கும் பார்ப்பது போல இறைவன் திருவடியை சிந்தித்து அப்படியே காட்சிப்படுத்தி வானிழல் உணர்த்த உணர்த்த நான் எப்படி பாடினா வானிழல் உணர்த்த உணர்த்த பாடினேன் நான் வந்து என்று சொல்கிறார் அல்லவா. வானிழல் உணர்த்த உணர்த்த அங்கே நடந்த அங்கு ப நடத்த ப நட நிகழ்ந்த காட்சியை அப்படியே நமக்கு வந்து சித்திரப்படுத்தி சேக்கிழார் பெருமான் விவரிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம். என்ன ஆயிட்டது, அறியாமலே தன்னை அறியாமலே இந்த கரங்கள் இருக்கிறது. இதெல்லாம் வழி வழியாக வந்து பல காலம் இறைவனை வந்து சிந்தனை வந்தவுடனே இறைவனோட ஆலயத்தோட கோபுரத்தை கண்டவுடனே கையை தான் தூக்க வேண்டும் என்ற உணர்வு இல்லாமல் தானாக எழும் அல்லவா. நாமெல்லாம் வணங்குகிறோம் இல்லையா? எங்கேயோ நாம் போகும்பொழுது இதிலே இறைவன் வந்து ஊர்வலமாக வருவதை கண்டால் அப்பொழுது கையை வந்து இயல்பாகவே நமக்கு வந்து கை வந்து இயல்பாகவே வணங்குது இல்லையா? அதே போல் கையும் தலைமிசை புனை அஞ்சல் என அங்கே திரு அங்கே சிற்றம்பலத்துக்கு முன்பு நிற்கிறார், நம்ம நிற்கிறது மாதிரி போல வந்து அப்படி பாவித்துக் கொள்ளுங்கள். கையும் தலைமிசை புனை அஞ்சலி என கண்ணும் பொழிமழை ஒழியாது இந்த உள்ளம் உருகில் உடனாகக்கூடிய பெருமான் அல்லவா. இது இயல்பாகவே நேரடியாக காணக்கூடிய இப்படிப்பட்ட பேரு இந்த உயிர் உணர்வு இந்த உடலில் தானே நமக்கு தெரியுது. இந்த உடலை எடுத்து கொண்டு போய் அங்கே இறைவனையோட நேராக நிற்கக்கூடிய அதை காணக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு பேரு வந்தவுடனே என்ன செய்வது என்றே தெரியாமலே இயல்பாகவே அந்த புறக்கரணங்கள் மெய்ப்பாடுகள் அகக்கரணங்கள்லாம் உருகி அவைகள் வந்து வெளிப்பட்டு கண்ணில் வந்து நீராதானே வந்து வரும். நீராய் உருக்கி என் ஆறு உயிராய் நின்றானே என்கிறார்ல. கண்ணும் பொழி மழை ஒழியாது, அந்த பொழியக்கூடிய நீரை மழையென அங்கே உருவகப்படுத்துகிறார். அது வந்து ஒழியாமல தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பெய்யும் தகையின அந்த நீ மழையே விட மாட்டாங்கிறாங்கிற பாருங்க. அதே போல பெய்யும் தகையின கரணங்களும் உடன் உருகும் பரிவின. கடனங் கரணங்கள் இருக்கு இல்லையா, அகக்கரணங்கள் மனம் சித்தம் புத்தி அகங்காரம். அதில் வந்து சிந்தையை தான் நம்ம இங்கே இந்த இடத்துல கொண்டு வர வேண்டும். அவ வந்து அப்படியே உருகுக உருகும் பரிவின பருவோ பரிவோடு இந்த இறைவன் இப்படிப்பட்ட இறைவன் நமக்கு இந்த உடலை கொடுத்து இந்த வாழ்வை கொடுத்து தன்னை வணங்க கொடுத்து தன்னை என்னை என்னை வந்து திருநீர் அணிய வைத்து திருவைந்தெழுத்தை சொல்ல வைத்து அடியார் கூட்டத்தோடெல்லாம் உறவாட வைத்து திருமுறைகளையெல்லாம் படிக்க வைத்து இந்த பிறவியில எத்தனையோ மனித பிறவியை உடல் எடுத்து நான் வீணடித்த எனக்கு இந்த பிறவியில இப்படி அருள் இருக்கிறார் இப்படியெல்லாம் சிந்தித்து பார்த்தால்தான் இந்த பரிவுலாம் வரும். அந்த கரணங்களம்னா அகக்கரணங்கள், மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்ற இந்த அகக்கரணங்களும் வந்து உருகக்கூடிய பரிவோடு அப்படி அந்த நிலைப்பாடு ஏற்படுகிறது. பேரெய்து மெய்யும் தலைமிசை, அந்த இப்படிப்பட்ட பேர் எய்திய இப்படிப்பட்ட பேர் எய்திய அந்த உடல் இருக்கிறதே அது வந்து கீழே விழுந்து விழுந்து எழுகிறது. மெய்யும் தலம் இசை விழும் முன்பு எழும், அது விழும் எழும் விழும் எழும், அந்த காட்சியை வந்து விட்டு விடக்கூடாது, இடையீடு இருக்கக்கூடாது என்று விழுந்து விழுந்து எழக்கூடிய தன்மை. எழுதருவு மின்தாழ் சடையோடு நின்றாடும். மின்தாழ்னா மின்னல் போல வெளி வீசக்கூடிய அருளோங்கு சடை இல்லையா, ஒளிர் சடை, அதோடு நின்று ஆடும் ஐயன் திருநடனம் எதிர் கும்பிடும் கும்பிடும் அவர் ஆர்வம் பெருகுதலே அளவு என்றால், அதை கும்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய அதை வந்து கண்டு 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 ஆர்வத்தோடு அந்த அமுதத்தை பருகி திளைக்க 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 அதை விட்டு விலகாது இந்த ஆர்வம் மேலும் மேலும் வந்து பெருகி தான் தன்னுடைய இருப்பையே மறைந்து மறந்து நிற்கக்கூடிய அப்படி நிலை மேலும் மேலும் பெருகுகிறது. அடுத்தது இத்தன்மையை, இப்படிப்பட்ட தன்மையராகிய அந்த நாவுக்கரசர் பெருமான் நூற்று அறுபத்தெட்டாவது பாட்டு பல முறையும் தொழுது எழ, பல முறையும் விழுந்து விழுந்து தொழுதெழ அங்கே பெருமானுடைய திருக்குறிப்பு எப்படி இருக்குன்னா, என்று வந்தாய் என்று வந்தாய் என்று மட்டும் இல்லை, என்று வந்தாய் என்ற ஒரு திருக்குறிப்பை வந்து இறைவன் வினவுவதாக உணரக்கூடியவர் எதற்கு வந்தாய் என்று வினவுவதாகவும் வந்து அதை வந்து விரித்து எடுத்துக்கொண்டு நமக்கு இங்கே பதில் கொடுக்கிறார் அவருடைய வாக்கில். என்று எய்தினை என மன்றாடும் அத்தன் திருவருள் பொழியும் கருணையின் அருள் பெற்றிட. என்று வந்தாயின்னு நம்ம வந்து உறவினர்களை வந்து வாங்க எப்பொழுது வந்து எப்பொழுது வந்தீர்கள் என்று நாம் வந்து கேட்போம் அல்லவா? உள்ளே இருந்து வருவோம், முன்னதாகவே வந்திருப்பாரா, எப்பொழுது வந்திருப்பார் என்று நாம் வந்து வினவுவோம் அல்லவா? எப்பொழுது வந்தீர்கள் என்று வந்து அந்த ஆர்வத்தோடு வினவுகிறது இல்லையா? அதை போல வந்து தன்னுடைய சீடனை தன்னுடைய அடியான் மீது உள்ள அன்பால் வந்து பெருமானே என்று வந்து எய்தினேன் தொழுதிர என்று எய்தினை என மன்றாடும் அத்தன் திருவருளும் பொருள் பொழியும் கருணை, அதை வந்து புரிந்து கொள்கிறார். அந்த இறைவனுக்கும் இந்த மெய்யடியாருக்கும் உள்ள உறவு அவர்கள் ரெண்டு பேருக்கு தானே தெரியும். கண்ணப்பர் எந்த அளவுக்கு இறைவன் மீது அன்பு வைத்திருந்தார் என்பது கண்ணப்பர் அறிவார், மற்ற காலத்தெரிய அறிவார். வேறு ஆறு அறியும் அன்பு அது, வேறு யாராலையும் அறியக்கூடிய அன்பு அன்று அது என்பதை புரிந்து கொள்ள முடியும், அறிய முடியாது. அதுபோல அத்தன் திருவருள் பொழியும் மன்றாடும் அத்தன் திருவருள் பொழியும் கருணையின் அருள் பெற்றிட, அப்படி வந்து என்று வந்தாய் என்று இறைவன் வினவியது போல அந்த உணர்வு தன் உள்ளத்திலே எழ அதனால் வரக்கூடிய ஆனந்த மெய்த்தன்மையில் அந்த திருவிருத்தம் பாடுகிறார். திருவரு விருத்த திருமொழி பாடி பின்னையும் மேன்மேலும் சித்தம் பெருகிய ப பரிவால் இன்புறு திருநேரிசை பக பகிர்கின்றார். திருவிருத்தம் என்ற ஒரு வகை பா, திரு நேரிசை என்ற ஒரு பா பாடுகிறார். இது அற்புதமான பாடல். நான்காவது திருமுறையில் எண்பத்தோராவது பதிகம். அதில் வந்து அது திருவிருத்தம் கொல்லிப்பண்ணில் வந்து பாடுறாரு. அருமையான பாடல், ஒரு பாடல் சொல்கிறேன். பத்தன கருநட்ட கண்டனை என்று எடுத்து பாடக்கூடியதில் இரண்டாவது பாடல், ஒன்றி இருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை ஊனமில்லை. க இவர் என்ன எப்படி வந்து ஒன்றி இருந்து அங்கே வந்து நினைந்து அங்கே இறைவன் திருமுன்பு தன்னை இழந்து தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் என்ற நிலையிலே தன்னை மறந்து தன் இருப்பை நினைந்து நின்றாரோ அதையே நமக்கு இங்கே பரிந்துரை செய்கிறார். ஒன்றி இருந்து நினைமீன்கள் உந்தமக்கு ஊனமில்லை, கன்றிய காலனை காலால் கடிந்தான். எதற்காக? அடியவர்க்காக. என்னை போல அடியார்க்க, உங்கள் போல அடியார்க்காக கன்றி வந்த அவன் உயிரை பிடித்து கொண்டு போன மார்க்கண்டேயன் உயிரை பிடித்து கொண்டு போ போக வந்த காலனை கடிந்தான். அடியவர்க்கா சென்று தொழில் தொழிமென்கள். இங்கே வீணை வந்து பொழுதுபோக்காதீர்கள், சென்று தொழில்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாய் என்னும் எம்பருந்தான் தான் குறி குறி திருக்குறிப்பை. நீங்களும் போய் சென்று தொழுங்கள். நான் போய் சென்று தொழுதேன், எனக்கு என்ன கிடைத்ததுன்னா தில்லை சிற்றம்பலத்தில் நற்றமாடும் பெருமான் என்று வந்தாய் என்று ஒரு திருக்குறிப்பை நான் உணருமாறு வெளிப்படுத்தி காட்டினால், அதே போல உங்களுக்கும் வெளிப்படுத்தி காட்ட வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் ஒன்றி இருந்து நீங்கள் யோக நிலையிலே, ஞானத்தில் யோகம் என்ற அந்த உச்ச நிலையிலே யோக நிலையிலே ஒன்றி இருந்து புற உலக சிந்தனை, புற சிந்தனை, உடல் இருப்பு சிந்தனை, தன்னிருப்பு சிந்தனை எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு முழுவதுமாக உங்கள் உயிரறிவிலே இறைவனின் நிறையுங்கள். அங்கே வந்து உங்களுக்கு தோன்றும் என்று வந்தாய் என்றும் ஒரு திருக்குறிப்பு இறைவன் வெளிப்படுத்தக்கூடியது உங்கள் மெய்யுணர்விலே உங்கள் சிந்தையிலே உயிரறிவிலே தோன்றும் என்று ஒரு அற்புதமான பாடல். அதற்கு மட்டுமே வந்து இல்லாமல் எதற்கு வந்தாய் என்று ஒரு வினாவை இறைவன் தொடுத்ததாக அமைத்து கொண்டு சற்று விரித்து அதற்கு அங்கே வந்து ஒரு பதில் சொல்றார். பத்தனாய், அது வந்து திருநேரிசை. இதெல்லாம் வந்து அனுபவிக்கணும். இதெல்லாம் வந்து இப்போ மெய்ப்பொருள், அதாவது மெய்யுணர்வு இருந்து இறைவன் மீது உண்மையான ஒரு அன்பு இருப்பவர்களுக்கு தான் அந்த அந்த இதெல்லாம் வரும், இந்த குறிப்புகள்லாம் வரும். பத்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி. நான் பத்தன்கிற முறையில் உன்னோட அடிமை, பக்தி பக்தன் என்று சொல்லிக் கொள்வதோட உன்னோட மீளா அடிமை அல்லவ. பத்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமேஸ்வரனே பரமயோகி, யோக நிலையிலே இருக்கக்கூடியவன். என்ன யோக நிலைன்னா இந்த உயிர்களுக்கு உள்ள மாசுகளை எல்லாம் நீக்கி இவைகளை தூய்மைப்படுத்தி தன்னுடைய திருவடியிலே வைத்து அதற்கு நிரந்தர பெண் பேரின்பம் தரக்கூடிய ஒரு நிலை என்ற இல்லை என்றால் வேற எதை கருதி வந்து இறைவன் யோகத்தை வந்து இருக்க போகிறார்? என்ன அவர் அடைய வேண்டி இருக்கிறது? இந்த இந்த சர்வ அண்டங்களிலும் எங்கேயுமே இருந்திருக்கக்கூடிய இறைவன் பிற வந்து சடப்பொருள்களாக இருக்கட்டும் உயிர் பொருள்களாக இருக்கட்டும் இவைகளால் அவங்க அடையக்கூடியது என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. ஒரு பெருங்கருணை, ஒரு பெருங்கருணையால் எப்படியாவது யோக நிலையில் நின்று இந்த இப்போ முழுவதுமாக இந்த உயிர்களுடைய நலனையே சிந்தித்து அவைகளை வந்து எப்படியாவது இந்த மாசுகளை எல்லாம் நீக்கி பக்குவப்படுத்தி எவ்வளவு உயிர்களை பக்குவப்படு பக்குவப்படுத்த வேண்டியிருக்கிறது. பரமயோகி எத்தினால் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டும். எதனால நான் பக்தி செய்கிறேன்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. என்னை வந்து நீ ஒரு என்னுடைய நிலையை கண்டு நீ வந்து இகழ வேண்டாம். முத்தனே, முத்தியை அளிக்கக்கூடிய ஏக இறைவனே, வேறு யாருமே இறைவனே இல்லையே, இருந்தால் தானே வந்து அவர் இதை அழிப்பாரான்னு கேட்பதற்கு வினவுவதற்கு வேறு கடவுள் அழிக்க வல்லரான்னா வேறு கடவுளே இல்லையே, ஒரே கடவுள் தானே, மீதி எல்லாம் வந்து உயிர் வர்க்க தோற்றங்கள் தானே. முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்து ஆடுகின்ற அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனான் வந்தவரை. நான் எதற்கு வந்த என்று வந்து எய்தினை என்று வினவு எதை விரித்து எதற்கு வந்தாய் என்றோ ஒரு வினாவை வந்து விரித்து நான் எதற்கு வந்தேன்னா உன்னோட திருநட்டத்தை காண்பதற்குத்தான். அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே. திருத்தமாம் தில்லை தன்னுள். அடுத்த பாடல், ரெண்டாவது பாடல் நான் பாடியது இது வந்து முதல் பாடல் நான்காவது திருமுறையில் இருபத்தி மூன்றாவது பதிகம். கருத்தனாய் பாடமாட்டேன் காம்பளி காம்பன தோழி பங்கா. அதாவது மூங்கில் கா காம்பு போல வந்து ப பல பல என்று மின்னக்கூடிய தோழியாகிய அம்பிகையை ஒரு பாகம் வைத்திருக்கக்கூடிய பெருமனை நான் ஒரு கருத்தனாய் வந்து ஒரு கருத்தோடு கூடியவனாக நான் வந்து பாடமாட்டேன். உரத்தரால் அறிய ஒன்னா திருவுரு உடைய சோதி. ஆணவத்தோடு வந்து உன்னை அறிய வேண்டும் என்று யாராவது அணுகினால் எவராலையும் அணுக முடியாது. அப்படிப்பட்ட சோதி ஒளிவாக இருக்கக்கூடிய பெருமானே திருத்தமாம் தில்லை தன்னுள். இதற்கு வந்து ஒப்பு தூய்மை, அதை போல வந்து தூய்மை எங்கேயுமே கிடையாது. அப்படிப்பட்ட தூய்மையான இடம் அந்த இடம். திருத்தமாம் தில்லை தன்னுள் திகழ்ந்த சிற்றம்பலத்தே, அங்கு தில்லையில் இருக்கக்கூடிய அங்கே திகழக்கூடிய சிற்றம்பலத்தே நிறுத்தம் நான் காண வேண்டி நேர்பட வந்தவரை. உன்னுடைய திருநடனத்தை கும்பிட வேண்டும் என்ற ஆசையால் தானே அங்கே நேரடியாக வந்தேன் என்று சொல்லி அப்படி பாடுகிறார். இதுதான் அங்கே ஏற்பட்ட நாவுக்கரசர் பெருமானுக்கு அங்கே ஏற்பட்ட மெய்ப்பாடுகள் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது நாம் சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு என்ன நிலை ஏற்பட்டது என்று இதெல்லாம் வந்து நுணுகி நுணுகி இது முன்னதாக நான் விரித்து உரைத்திருக்கிறேன். நாவுக்கரசர் பெருமான் அங்கு வந்தது, சுந்தரமூர்த்தி சாமிகள் வந்து அங்கே தில்லைக்கு வந்தது வழிபட்டது, திருஞான சம்பந்தர் பெருமான் வந்து வழிபட்டது, அவர்களுக்கு ஏற்பட்ட மெய்ப்பாடுகளை எல்லாம் நான் வந்து தொடர்ந்து அனைத்து பாடல்களுக்கும் முன்னதாக பொருள் உரைத்து யூடியூபில் தனித்தனியே பதிவிட்டிருக்கிறேன். மற்ற அன்பர்களுக்கெல்லாம் சொல்லி இதை கேட்டு மகிழக்கூடிய, ரசிக்கக்கூடிய, இதனால் ஒரு அகமாற்றம், இறைவனுடைய பக்தி நெறிய அகமாற்றம் ஏற்பட்டு மேலும் உறுதியை வந்து மயிரளவாவது நூலளவாவது நான் என்னால் இங்கே வந்து என்னை கருவியாக கொண்டு இறைவன் உங்கள் உயிரறிவிலே மாற்றம் செய்திருப்பதாக நீங்கள் உணர்ந்தீர்களானால் மற்ற அடியார்களுக்கெல்லாம் சொல்லி அவைகளை வந்து தொடரச் செய்யுமாறு, தொடர் செய்து இறைவன் திருவருளுக்கு ஆளாகுமாறு வேண்டி எல்லா இதுவரை கேட்ட அன்பர்களுக்கு எல்லா நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.